Hello friends, welcome to SAMJOE Academy. T N P S C twenty twenty ஃபைவ்ல கலைச்சொல் பகுதியிலேருந்து நம்ம அவுட் ஆஃப் புக் கண்டென்ட்ஸ் பார்த்துட்ருக்கோம். இது வரைக்கும் தமிழ்நாடு அரசுடைய தமிழ் வளர்ச்சித்துறையிலேருந்து வெளியிடப்பட்ட கலைச்சொல் வேட்டை ஆறு வரைக்கும் பார்த்துருப்போம். இன்றைக்கி பார்க்க போகிறது கலைச்சொல் வேட்டை பகுதி ஏழு. இதுலேயுமே வந்து பத்து கலைச்சொற்கள் வந்து கொடுத்துருக்காங்க. நம்ம ஒன் பை ஒன்று பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் ஒன் டிஸ்க்ளைமர், பொறுப்பு துறப்பு. டிஸ்க்ளைமர் பொறுப்பு துறப்பு. அப்டேட்டட் இற்றைப்படுத்தப்பட்டது. அப்டேட்டட் அப்படின்னா இற்றைப்படுத்தப்பட்டது. காப்பிரைட் பதிப்புரிமை. காப்பிரைட் பதிப்புரிமை. பேட்டன்ட் காப்புரிமை. பேட்டன்ட் காப்புரிமை. இம்மிக்ரேஷன் குடிவரவு. இம்மிக்ரேஷன் குடிவரவு. எமிக்ரேஷன்னா குடி அகழ்வு. ஓகேவா? இம்மிக்ரேஷன் அப்படின்னா குடி வரவு, எமிக்ரேஷன் குடி அகழ்வு. பர்சனாலிட்டி ஆளுமை. பர்சனாலிட்டி அப்படின்னா ஆளுமை. கவர்னன்ஸ் ஆளுகை. கவர்னன்ஸ் ஆளுகை ரெண்டுக்குமே வித்தியாசம் இருக்குது. பர்சனாலிட்டி ஆளுமை, கவர்னன்ஸ் ஆளுகை. அக்கமடேஷன் உறைவிடம். அக்கமடேஷன் உறைவிடம். பேஸ்லெஸ் அப்படின்னா அடிப்படை அற்றது. பேஸ்லெஸ் அடிப்படை அற்றது. ஸோ இதோட கலைச்சொல் வேட்டை பகுதி ஏழு முடியுது. நெக்ஸ்ட் வீடியோவில் கலைச்சொல் வேட்டை பகுதி எட்டு பார்க்கலாம். அண்ட் இது வரைக்கும் நம்ம ஆறாம் வகுப்புலேருந்து பன்னிரெண்டாம் வகுப்பு வரைக்கும் இருக்கக்கூடிய கலைச்சொற்கள் ஃபுல்லாகவே நம்ம ஒரே வீடியோவில் போட்டிருப்போம். அது மட்டும் இல்லாமல் இது வரைக்கும் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமில் கேட்கப்பட்ட கலைச்சொல் வினாக்கள் ஃபுல்லாகவே ஒரு வீடியோ போட்டிருப்போம். இந்த ரெண்டு வீடியோவுமே பார்க்காதவங்களுக்கு இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். Thank you.